ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
ஏசி வாங்கவா, ஃபேன் வாங்கவா, ஃப்ரிட்ஜ் வாங்கவா, நம்பி வாங்கவா.
ஸ்ரீ மீனாட்சி ஃபேன் ஹவுஸ், மதுரை மற்றும் தென் தமிழகம் எங்கும்.
பீகார், உத்தரபிரதேசம், ஜார்க்கண்ட் உள்ளிட்ட வடமாநிலங்களில் கொட்டி தீர்த்த கனமழைக்கு இதுவரை 102 பேர் பலியாகியுள்ளனர். வடமாநிலங்களில் கடந்த சில வாரங்களாக வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் இப்போது கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. குறிப்பாக பீகார், ஜார்க்கண்ட் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் கனமழை பெய்து வருகிறது. மற்ற மாநிலங்களுடன் ஒப்பிடுகையில் பீகாரில் கனமழை பெய்தது. மின்னல், ஆலங்கட்டி மழை பாதிப்புக்கு இதுவரை 80 பேர் பலியாகியுள்ளனர். இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா ரூபாய் 4 லட்சம் இழப்பீடு வழங்கப்படும் என முதல்வர் நிதிஷ்குமார் அறிவித்துள்ளார். பீகாரைப் போலவே உத்தரப்பிரதேசத்திலும் கனமழை பாதிப்பால் 22 பேர் இறந்துள்ளனர். மழைக்கு பலியானவர்களின் குடும்பங்களுக்கு தலா ரூபாய் 4 லட்சம் இழப்பீடு வழங்க முதல்வர் யோகி ஆதித்யநாத் உத்தரவிட்டார். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் தன்பாத், கோடர்மா உள்ளிட்ட பல பகுதிகளில் கனமழை கொட்டியது. விவசாய நிலங்களில் தண்ணீர் தேங்கியுள்ளதால் விவசாயிகள் கவலையில் ஆழ்ந்துள்ளனர். ஏப்ரல் 15ஆம் தேதி பீகாரின் வடக்கு பகுதிகளுக்கு ஆரஞ்சு மற்றும் மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இடி மின்னலுடன் கனமழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை மையம் எச்சரித்துள்ளது.